அபி ராகவ் எல்லாருமே சேர்ந்து ரெஸ்டாரண்ட் வராங்க. வந்த உடனே அபி அப்படி ஃபுல்லாக தேடுறாங்க. துணியெல்லாம் எடுத்து அப்படியே கழிச்சு போடுறாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க என்னோட ஃபோனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃபுல்லாக எல்லா துணியும் எடுத்து போட்டு தேடிட்டு இருக்காங்க. இல்லைங்க அவசரத்தில் ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி விடு பரவாயில்ல, என்னோட ஃபோனை நீ யூஸ் பண்ணிக்கோ, வா எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. சரி இருங்க இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு போறாங்க. அங்கே எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே முரளி பார்க்கறாரு. என்ன அபி நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஆகாஷ் சொல்றாரு, இங்க பாருங்க எல்லாருக்கும் சேர்ந்து கப்புள்ஸ் ட்ரிங்க்னு ஒண்ணு இருக்கு, அதை நீங்க குடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி தெரியுமா, ரெண்டு பேரும் ஸ்ட்ரா போட்டு ஒரே ஒரு இதுல குடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை பார்த்தோன்னே அப்படியே முரளிக்கு கோவமா வருது. என்னது இது இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான் அந்த ஆகாஷ், அதுவும் ராகவ் அபி ரெண்டு பேரும் ஸ்ட்ரா போட்டு ஒரே இதுல குடிக்கணுமா, அப்படிலாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா முறைச்சிட்டு இருக்காரு. இங்க பாருங்க கண்டிப்பா நீங்க எல்லாருமே அதை குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ள அபி எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சாப்பிடும்போது காரம் தாங்க முடியாம அப்படியே அபி கத்துறாங்க, ஆ காரம் தாங்கல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முரளி ஓடி வராரு. ஓடி வந்து பக்கத்துல இருக்க ஸ்வீட் எடுத்து கொடுக்குறாரு. இந்தாங்க அபி இதை நீங்க சாப்பிடுங்க, உடனே உங்களுக்கு காரம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பாக்குறாரு. அஞ்சலி அனு எல்லாருமே அப்படியே கோவமா பாக்குறாங்க. பக்கத்துல இருக்க எல்லாரும் பாத்துக்காம அங்கிருந்து தள்ளி இருந்து தூரமா வந்து ஓடி வராரு, அதுவும் ஸ்வீட் எடுத்துக்கிட்டு. அப்ப இவருக்கு சுயநினைவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே பாக்குறாங்க. அப்படியே வராரு, ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்துட்டு பக்கத்துல இங்க உட்காராரு. இங்க பாருங்க பக்கத்துல ஸ்வீட் இருக்கா, அவளே எடுத்து சாப்பிடுவா, நீங்க எதுக்கு அப்படி ஓடி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்கறாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டோமா என்ன, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு இப்படி வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாரு. சுந்தரியும் பாக்குறாரு. இவன் அப்பப்ப இப்படிதான் நடந்துக்கிறான், ஏன் தான் இப்படி பண்றானோ தெரியல, நல்லா மாட்டிப்பான் போல இருக்கு, இவன் திருந்தவே மாட்டான், எப்போ பார்த்தாலும் அபியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஒரு பக்கம் பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருங்க எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா, கப்புள்ஸ் ட்ரிங்க் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்றாரு. அதே மாதிரி வருது, எல்லாருக்குமே வைக்கிறாங்க. இங்க பாருங்க ஒரே ஒரு கிளாஸ் ரெண்டு ஸ்ட்ரா போட்டு குடிக்கணும் சரியா, யார் ஸ்பீடா குடிச்சு காலி பண்றீங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் யாருமே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே பாக்குறாங்க. அப்ப முரளி யோசிக்கிறாரு, எப்படியா இருந்தாலும் அந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்க விடக்கூடாது, நாம தான் ஃபர்ஸ்ட் குடிக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வச்ச உடனே வேக வேகமா குடிக்கிறாரு, பயங்கர வேகமா குடிக்கிறாரு. குடிச்சு முடிச்சிட்டோடனே சொல்றாரு, நான் தான் குடிச்சிட்டேன், நான் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. அதை பார்த்தோன்னே அதுக்கு மேலே யாரும் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாரு. இங்க பாத்தீங்களா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பாக்குறாரு அபி, உன்னை நான் குடிக்க விட்டுருவானா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம் கூடாது, அதனால தான் நான் ஸ்பீடா குடிச்சு நான் ஜெயிச்சேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே அஞ்சலியும் பார்த்து சிரிக்கிறாங்க. இவனா இவனா வேணும்னு தான் குடிச்சிருப்பான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி ஒரு பக்கம் முறைச்சிட்டு இருக்காங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்ப நிறைய பேசிட்டே இருக்காங்க. அப்ப அபி கேட்குறாங்க, நீங்க லவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராகவ. அப்ப அப்படியே யோசிச்சு பாக்குறாரு. மதுவோட பேசுனது பழகுனது எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாரு. அப்படியே எதுவுமே பேசவே இல்லை. என்னங்க எதுவுமே சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பேசிட்டே இருக்கும்போது நீயும் தான் நிறைய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்னங்க நான் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்ணியிருக்கன்றத நீங்க இப்பவே சொல்லுங்க, உங்க வாழ்க்கையை விட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு அபி சொல்றாங்க.
அதை கே அது யோசிச்சோடனே அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு. ஐயோ நம்ம உண்மையை சொல்லிட்டா கண்டிப்பாக இவர் நம்மளை விட்டு போயிடுவாளோ, இதுக்கப்புறம் அஞ்சலி அக்காவை சமாளிக்க முடியாது, அதெல்லாம் இப்போதைக்கு எதுவுமே நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காரு. பக்கத்தில் பார்த்தா ஒருத்தவங்க ரெண்டு பேருமே லவ்வர்ஸ், அப்படியே ரொம்ப ஒரு பாசமாக பேசிக்கிறாங்க. நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இருக்காரு. இங்கே பாரு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. நம்பிக்கை துரோகம் நான் உங்களுக்கு பண்ணேன்னு சொன்னீங்க, சத்தியம் பண்ணுங்க, நான் என்ன பண்ணேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா இப்போதைக்கு எதுவும் சொல்லலை, நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது அப்புறமா சொல்கிறீங்களா? ஒரு மாதம் ஆகட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு மாதம் கழித்து கண்டிப்பாக எனக்கு சொல்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. கையை நீட்டி சத்தியம் பண்ண சொல்கிறாங்க. நான் சத்தியமாக ஒரு மாதம் கழிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுறாரு. கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. போகிறாங்க. போயிட்டு சுற்றி பார்க்கும்போது அங்கே ஃபால்ஸ்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இறங்கி போகிறாங்க. அங்கே அஞ்சலி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. போ அபி போய் குளிப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இறங்கி போயிட்டு அப்படியே குளிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. ராகவும் பின்னாடியே போறாரு. போனோடனே அப்படியே பயப்படுறாங்க அபி. இங்கே என்னோட கையை பிடிச்சிக்கோவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து குளிக்கிறாங்க. இந்த முரளி பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவ்வளோ கோவம் வருது. ஏன் அபியோட சேர்ந்து நீ குளிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவப்படுறாரு. அப்படியே திரும்பி அங்கேருந்து போறாரு. போயிட்டு அதுக்குள்ள ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்றாரு. இங்க பாருங்க, இங்க ஒரு பொண்ணை கடத்தணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதே மாதிரி அந்த ரவுடிங்க வராங்க. வந்த உடனே பணத்தெல்லாம் கொடுக்குறாரு. இந்த பொண்ணை தான் கடத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அபி குளிச்சுட்டு இப்படி வராங்க. வந்த உடனே அங்கேருந்து ஆளை வச்சு கடத்திடுறாரு. சுத்தி தேடுறாங்க எல்லாருமே. எங்க அபியை காணோம் அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லையே அந்த பக்கம் தானே போனா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. இல்லையே இங்க காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே பதட்டப்படுறாங்க. எங்க அபியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி எல்லாருமே தேடுறாங்க. அபி கிடைக்கவே இல்லை. எங்க போயிருப்பா? இல்லையே இங்க இந்த பக்கம் தான் போனா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. எங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி பதட்டமா தேடிட்டு இருக்காங்க. ஆனா முரளி மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அபி இனிமே உங்க கையில கிடைக்கவே மாட்டா. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் ஏன் அபியோட சேர்ந்தா குளிக்கிறா, எனக்கு பார்க்கும்போது எவ்வளோ கோவம் வந்தது, இனிமே நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அபி வந்து அப்படி கத்திக்கிட்டே போறாங்க. வாயில துணி வச்சு கட்டி.